அன்பிற்குரியவர்களே, இறுதி கட்டளை என்பது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மரித்தவர், உயிர்த்தவர், பரமேறி செல்லும் போது கொடுத்து சென்ற அந்த கட்டளை. அது என்ன? நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்பது. இந்த கட்டளைக்கு அடிபணிந்தவர்கள் தான் நாடுகள் கடந்திருக்கிறார்கள், கண்டங்கள் கடந்திருக்கிறார்கள், பூகோள எல்லைகளை கடந்திருக்கிறார்கள், முன்பின் அறியாத மக்கள் இனங்களை தேடி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் மொழியை கற்று சுவிசேஷத்தை பிரசங்கித்து எழுத்து இல்லாத அவர்கள் மொழியிலே வேதத்தை மொழிபெயர்த்து அவர்களுக்கு ஜீவாதிபதியாகிய கிறிஸ்துவை கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வரிசையிலே ஜான் சவ் என்கிற ஒரு வாலிபன், அவருடைய வயது இருபத்தி ஏழு. அவர் கல்வி கற்றது எங்கே என்றால் ஓரல் ராபர்ட்ஸ் பல்கலைக்கழகத்தில். அவர் அமெரிக்க நாட்டில் வாழ்ந்தவர். சென்டினல் பழங்குடி இனத்தவர் மேலே கரிசனை கொண்டவர். இவர்களுக்கு எப்படியாவது சுவிசேஷத்தை எடுத்து செல்ல வேண்டுமே என்று பாரம் கொண்டு ஜெபித்தவர். கரிசனையோடு அதற்காக அவருடைய மொழிகளை கற்றுக்கொள்ள முயற்சி செய்தவர். இறுதியில அந்த மக்களை சந்திப்பதற்கு புறப்பட்டு செல்கிறார். அப்படி செல்லும் போது அவர்கள் எய்த முதலாவது விஷ அம்பு அவர் கையில் இருந்த வேதத்தில் குத்தி வெளியே சென்றது. வேறு வழி இல்லாமல் தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்தவர் இயேசு கிறிஸ்துவாகிய தேவனை இவர்களுக்கு எப்படி சொல்லுவது என்று ஜெபிக்கவும், அவர்களுக்கு அணுகுமுறை எது நல்லது என்பதை யூகிக்கவும் ஆரம்பித்தாராம். அப்படி எல்லாவற்றையும் தீர்மானித்து ஆவியானவருடைய நடத்துதலின் பேரிலே அவர் அந்த மக்களை தேடி புறப்பட்டு செல்லும் போது, என்னுடைய பெயர் ஜான், உங்களை நான் அதிகமாய் நேசிக்கிறேன், நான் நேசிக்கிற தேவனாகிய கர்த்தர் இயேசுவும் உங்களை நேசிக்கிறார், அவரை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன் என்றுதான் சொல்லி முடித்தார். அவர்கள் எய்த இரண்டாவது விஷ அம்பு அவர் மேலே பாய்ந்து அவரை நிலை கொலைய செய்துவிட்டது. அந்த இடத்திலேயே சரீரத்திலே உயிரில்லாதவராய் ஆத்துமாவிலே தேவனை தரிசித்தவராய் பரமேறி சென்று விட்டார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இப்படி இரத்த சாட்சியாய் மரித்துவிட்ட ஜான் சவ் என்கிற மனிதரை எப்படி கனப்படுத்துவார்? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொன்னாரே, ஜான் சவ் எப்படி கனப்படுத்தப்படுவார்? தண்ணீரிலே உன் ஆகாரத்தை போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று சொன்னாரே, இன்றைக்கு காண்கிறோம். இன்றைக்கு அந்த மக்கள் கூட்டங்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்கள் எழுந்து இன்றைக்கு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாறியிருப்பார்கள் என்றால், அன்றைக்கு ஜான் சவ் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததனுடைய விளைவு. என் பிரிய சிநேகிதரே, நம்முடைய வாழ்நாளிலும் தேவனுக்காக எதையாவது செய்ய வேண்டுமே. உலகமெங்கும் புறப்பட்டு போங்கள் என்று சொன்னாரே, நீங்கள் எங்கே செல்லவிருக்கிறீர்கள்? எங்கே தேவன் உங்களை போகச் சொல்லுகிறார்? இறுதி கட்டளை உங்களுடைய செவிகளிலே ஒலிக்கிறதா? இதயங்களில் தைக்கிறதா? பவுல் சொன்னார் அல்லவா, நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு தேவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் பிரஸ்தாபப்படுத்தவே விரும்புகிறேன். தேவனை எட்டி பார்ப்போம், அவருடைய திருமுகத்தை நோக்கி பார்ப்போம், அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவோம். தேவனுடைய களஞ்சியத்தில் ஆத்துமாக்களை திரளாக சேர்ப்போம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.